சுவை அப்படிங்கிறது ஒரு உணவோட ரொம்ப முக்கியமான அங்கம். சுவைங்கிறது ஒரு சக்தி, சுவை சக்தின்னே அதை சொல்லலாம். சுவை சக்தி எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஜீரணம் நல்லபடியாக நடக்கும். அதாவது ஒரு உணவை நம்ம நாக்கால் நல்லா சுவைச்சு பொறுமையாக சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய சுவை சக்தியை நாம் முழுசாக கிரகிச்சிக்க முடியும். ஒரு உணவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுவை சக்தி தான் நம்ம வயிறோட இயக்கத்தை நல்ல முறையில் தொடங்கி வைக்கும். வயிறுக்கு அந்த சுவை சக்தி ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். சுவை சக்திங்கிறத வயிறை சந்தோஷப்படுத்துகிற ஒரு சக்தின்னு கூட சொல்லிக்கலாம். வயிறு அதோடைய ஜீரண வேலையை நல்லா செஞ்சாலே அந்த ஜீரணம் முக்கால்வாசி வெற்றி தான். இப்போ நம்ம வேக வேகமாக சாப்பிடும்போது, சாப்பாட்டை அப்படியே முழுங்கும்போது சுவை சக்தி நமக்கு முழுசாக கிடைக்காது. ஏன்னா சுவை சக்தியை நாக்குனால் மட்டும்தான் பிரிக்க முடியும். நம்ம வேக வேகமாக சாப்பிடும்போது அந்த சுவை சக்தி பிரிக்கப்படாமலேயே நேராக நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். இது வயிற்றுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா சுவை சக்தியை நாக்கு மாதிரி வயிறால் பிரித்து எடுக்க முடியாது. பிரிக்க முடியாத அந்த சுவை சக்தி வயிற்றுக்கு ஒரு பெரிய பாரம். அந்த பாரத்தோட வயிறுனால் ஜீரண வேலையை நல்லபடியாக செய்ய முடியாது. வயிறு ஜீரண வேலையை சரியாக செய்யலைன்னா மற்ற ஜீரண உறுப்புகளும் அவங்க வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அந்த உணவில் இருக்கக்கூடிய எந்த விதமான ஊட்டச்சத்தும் நமக்கு முழுசாக கிடைக்காது. அது மட்டும் இல்லை, சரியாக ஜீரணமாகாத அந்த உணவு கூறுகளெல்லாம் ஒரு கழிவாக மாறி உள்ளேயே தங்கி வாயு தொந்தரவுகளை தரும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும், அடுத்தடுத்து சரியாக பசிக்காது, ஒரு மந்தமான தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இதைத்தான் நாம் ஜீரண குறைபாடுன்னு சொல்கிறோம். ஜீரண குறைபாடு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நாம் பொறுமையாக சாப்பிடணும்.